Umar hi, thank you Nagaraj. Anbu, என் பேர் நர்மதா, ஊர் சென்னைங்க. வெற்றியா? Vetri hi. Like and subscribe பண்ணிக்கோங்க. டபுள் டச் போட்டு லைக் போடுங்க. Sanjeev love you baby. Senthilkumar hi. ஒரு நாள்ல கல்யாண சாப்பாடு சா கொடுக்க மாட்டீங்களா? ஆர் கேமரா எஃபெக்ட் புரியல சிவா, என்ன சொல்றீங்க? மாலை வணக்கம் மன்ராஜன், ரொம்ப நாள் கழிச்சு வரீங்கன்னு நினைக்கிறேன். ஏன் லைவ் வர மாட்டீங்க? செந்தில் ஹாய்ங்க. Sweet nice. ஆ வாங்க பாஸ்கர், welcome welcome welcome. இனிய மாலை வணக்கம் செந்தில் சேந்தன். ஏன் ரொம்ப நாள் லைவ் வரலன்னு நினைக்கிறேன் நீங்கல்ல? அப்பா நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? ஏன் லைவ் வர்றதில்ல, பிஸி ஆயிட்டீங்களா? செந்தில் சேந்தன் அப்பா. கவின்யா ஹாய். செயின் டாலர் அருமை. அப்படியா? நீங்கெல்லாம் சோப் போட்டு தானே குளிப்பீங்க, நான் மட்டுமா சோப் போட்டு குளிக்கிறேன்? சரி பிரேமு. செந்தில்குமார் ஹாய். நேர்லலாம் மீட் பண்றதுக்கு எந்த பிளானும் இல்ல தாமஸ். என்ன B media hi. George hi. Cycling ஹாய்ங்க. இந்த வீடியோ எல்லாமே வேற லெவல். Thank you Manrajan.
Ice cream.
பொட்டு ரெட் கலரா? ஓகே thank you. A M M தேங்க்யூங்க. அம்மு நீ பேசிக்கிட்டு இரு, நான் ரசிக்கிறேன். ஆறுமுகம் ஒழுங்கா பேசுடா, என்னோட லவர் ஓகேவா?
அந்த புப்ளின் இந்த புப்ளின் புப்ளின் அதுல இது பண்ணுங்க.
பட்டுசாமி ஹாய்ங்க. ஜலபுல Black queen love you.
அது பண்ணுமா?
Ajith Kumar ஒரு பெரிய கம்பெனில வேலை ஜா- ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள்ப்பா.
ஜக்குல ஊத்திடலாம்.
இந்த கம்பெனி எந்த ஊர்ல ஜாயின் பண்ணிருக்கீங்க? டபுள் டச் போட்டு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வந்து ஜான் மாமாட்ட பேசிட்டு வந்தீங்கன்னா
சரிம்மா, நீ விளையாடு.
அங்கேயே தூங்காத.
அங்க எப்படி தூங்குவேன் நானு? இங்க ஹலோ, என்ன ஞாபகம் இருக்கா? ஜார்ஜ் தெரியலங்களே. தினம் ஒரு ஒன்பது மணி வேலை இருக்குது. அப்படியாப்பா, ஓகேப்பா. யோகேஷ் யாரடி நீ மோகினி? அக்கா உன்னை எனக்கு பிடிக்கவில்லை. பிடிக்கலையா? சரி சந்தோஷம். N G S super. Nanda நான் இங்க எங்கேருந்தான் வராங்களோ. என்ன படிச்சிருக்க? நான் டிப்ளமோ தாங்க படிச்சிருக்கேன். அதிகம் படிக்கலன்னு சொல்லக்கூடாதா? என்னடா என்னதான் ஆச்சு உனக்கு? ஒரு நாள் நல்லா பேசுற, ஒரு நாள் இப்படி பேசுற. உன்கிட்ட பேசிட்டு தானே இருக்கேன் நானு.